அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது மேக்ஸ்ல இருந்து வரக்கூடிய ஒரு வகையான கொஸ்டினுக்கு வித்தின் 5 செகண்ட்ஸ்ல Answer எப்படி கண்டுபிடிக்கலாம் ட்ரிக்ஸை பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வி, இங்க இந்த கணக்கானது பின்ன வடிவில் கொடுத்திருக்காங்க. தொகுதியில எண்கள் பெருக்கல் பலன், இன்னொரு முறை எண்கள் பெருக்கல் பலன், இது ரெண்டுத்துக்கு இடையில கழித்தல் தொடர்புல இருக்கு. அதே பகுதியில இரண்டு எண்கள் பெருக்கல், இரண்டு எண்கள் பெருக்கல் கூடுதல் தொடர்புல இருக்கு. இந்த கணக்கு உன்னிப்பா கவனிக்கும் போது இந்த மாதிரி கணக்குகள் வந்தா உன்னிப்பா கவனிக்க வேண்டியது தொகுதியில எண்கள் எப்படி பெருக்கப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, 396ங்கிற ஒரு எண்ணானது தொடர்ந்து இங்க பெருக்கப்பட்டிருக்கு 3 முறை. இங்க 174ங்கிறது 3 முறை பெருக்கப்பட்டிருக்கு. பார்க்கும்போது a cube minus b cube இல்லைங்களா? கீழே முதல்ல இருக்கக்கூடிய 396 2 முறை பெருக்கப்பட்டிருக்கு. 174ங்கிறது இங்க பெருக்கப்பட்டிருக்கு. இந்த 396ங்கிறதும் 174ங்கிறதும் இங்க பெருக்கப்பட்டு இங்க கூடுதல் தொடர்பு இருக்கு. இது போல மேல என்னானது ஏ கியூப் வடிவத்திலையும் இங்க பி கியூப் வடிவத்திலையும் இருந்து சென்டர்ல கழித்தல், அந்த இரண்டு எண்கள் பெருக்கல் செய்யப்பட்டு அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தொடர்பானது இங்க நம்ம பார்க்க தேவையில்லை, இங்க சரிங்களா? மேல கழித்தல் இருந்து பகுதியில கூடுதல் இருந்தா நாம செய்ய வேண்டிய வேலை இங்க இருக்கக்கூடிய இந்த எண்ணுக்கும் இந்த எண்ணுக்கும் வித்தியாசம் எடுத்தால் நமக்கு தேவையான Answer கிடைச்சிரும். 396 174 இதை கழிச்சாக்க நமக்கு Answer கிடைச்சிரும். சரிங்களா? 6லேருந்து 4 கழிச்சா 2, 9லேருந்து 7 கழிச்சா 2, 3லேருந்து 1 கழிச்சா 2. ஸோ இந்த கொஸ்டினுக்கான Answer 222. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்தாக்க வித்தின் 5 செகண்ட்ஸ்ல Answer கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நாம கவனமா இருக்க வேண்டிய ஒரு இடம் எண்கள் இங்க ஏ கியூபு, இங்க பி கியூபு, இந்த ரெண்டுத்துக்கும் இடையில கழித்தல் இருக்கா கூட்டல் இருக்கான்னு பார்க்கணும். கழித்தல் இருந்து கீழே இங்க இருக்கக்கூடிய முதல் தொடர்பு கூடுதலாக இருந்தால் தொகுதியில கழித்தல், பகுதியில இந்த இடத்துல கூடுதல் இருந்தால் நம்ம செய்ய வேண்டியது கழித்தல். சரிங்களா? சரி, இந்த இடத்துல கூடுதல் இருந்து கீழே கழித்தல் இருந்தா என்ன செய்யலாம்? ரொம்ப சிம்பிள். அடுத்த கேள்வி பாருங்களேன். இங்க ஏ கியூப் வடிவத்துல இருக்கு, இங்க 3 எண்கள், இந்த இடத்துல பி கியூப் வடிவத்துல இருக்கு. இங்க அதே போல இந்த இடத்துல இந்த எண்ணும் இந்த எண்ணும் இங்க பெருக்கல் செய்யப்பட்டு இந்த இடத்துல கழித்தல் இருக்கு. இது முதல் கணக்கு அப்படியே எதிரான கணக்குன்னு சொல்லலாம். இங்க மேல கூட்டல் இருந்து கீழே கழித்தல் இருந்தால், தொகுதியில கூடுதல் இருந்து பகுதியில கழித்தல் இருந்தா நாம செய்ய வேண்டியதை அப்படியே கூட்டிக்கணும்.
மேலே கழித்தல் இருந்தால் கழித்தல், கூடுதல் இருந்தால் கூடுதல். சரிங்களா? சரி, இதுக்கு 545 231, இது கூடுதல் 0 6 7 7. ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின்ல நாம கவனமா இருக்க வேண்டிய ஒரே இடம் என்னன்னா, தொகுதியில எண்கள் ஏ கியூப் பி கியூப் வடிவத்தில் இருந்து இரண்டும் தொடர்பு என்ன தொடர்புல இருக்கு, கூடுதல் தொடர்பு இருக்கா கழித்தல் தொடர்புன்னு பார்த்துடணும். கழித்தல் தொடர்புல இருந்து தொகுதியில கூடுதல் இருந்தால் அதை அப்படியே கழிச்சுக்கிறோம். மேல கூடுதல் இருந்து பகுதியில் கழித்தல் இருந்தால் அதை கூடுதல் எடுத்துக்கிறோம். சரிங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். இந்த கணக்கு பாருங்களேன். ஸோ இது ஒரு வகையான கணக்கு. இந்த இடத்துல 352 கூட்டல் 165, 352 ஏனோ இதை பின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா A plus B the whole square, அங்கே பார்க்கும்போது A minus B the whole square, A plus B the whole square, A minus B the whole square minus அந்த ஏ பி நம்ம எடுத்துக்கிட்ட இரண்டு நம்பருக்கு கீழே இப்படி பெருக்கல் வடிவத்தில் இருந்தால் இதை கண்ணை மூடி நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்பர் 4 அப்படின்னு. இதை கூடுதல் செய்ய தேவையில்ல, கழித்தல் செய்ய தேவையில்ல, பெருக்கல் செய்ய தேவையில்ல. ஆனால் நம்ம இந்த ஃபார்மேட், இந்த வடிவம் தான் நம்ம பார்க்கணும். A plus B the whole square minus A minus B the whole square divide by A into B. இந்த வடிவத்தில் இருந்தால், கணக்கானது இந்த வடிவத்தில் இருந்தால் இதுக்கான ஆன்சர் 4. சரி, இன்னொரு கணக்கு பார்த்துடலாம். இந்த மாதிரி கொஸ்டின் வந்தாக்க இந்த கொஸ்டின் கவனமாக பார்க்கும்போது 463 ஏ என்றும் 566 பின்னு எடுத்துக்கிட்டாக்க A plus B the whole square, A minus B the whole square, இந்த கூடுதல் தொடர்பு இருக்கு. பகுதியில் A square plus B square இந்த ஃபார்மேட்டில் இருந்தாக்க இதுக்கான ஆன்சர் நம்பர் 2. சரிங்களா? ஸோ இங்கே வந்து மேலே A plus B the whole square minus A minus B the whole square divide by A into B, அதனால ஆன்சர் 4. இந்த வடிவத்திற்கு மேலே A plus B the whole square plus A minus B the whole square divide by இங்கே A square plus B square, இந்த ஃபார்மேட் வேறு. ஸோ இந்த ஃபார்மேட் இருந்தால் அதுக்கான ஆன்சர் 2. அடுத்த வீடியோவில் வேற ஒரு மேக்ஸ் ட்ரிக்கோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.